கல்பாக்கம் அருகே அரசு பேருந்தும் வேனும் மோதிக்கொண்ட விபத்தில் பெண்கள் 2 பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குருநாதன். குருநாதன், முழு விவரங்கள் என்ன?
கல்பாக்கம் அருகே குன்னத்தூர் கிழக்கு கடற்கரை சாலையில் அரசு பேருந்து வேனும் மோதிக்கொண்ட விபத்தில் இருவர் பலியாகினர். மேலும் ஒருவர் பூஞ்சேரி அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டார். செங்கல்பட்டு மாவட்டம் கூவத்தூர் அடுத்த KR கொள்ளை பகுதியைச் சேர்ந்தவர்கள் 20 பேர். இவர்கள் கேளம்பாக்கம் அடுத்த புதுப்பாக்கம் தனியார் நிறுவனத்திற்கு இன்று அதிகாலை வேலைக்கு சென்றுள்ளனர். அப்போது கல்பாக்கம் அடுத்த குன்னத்தூர் கிழக்கு கடற்கரை சாலையில் பாண்டிச்சேரி நோக்கி செல்லும் அரசு பேருந்தும் கேளம்பாக்கம் நோக்கி செல்லும் வேனும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் அம்முலு மற்றும் உமா ஆகியோர் இருவரும் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். மற்றொரு பெண் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் காயமடைந்தவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த சதுரங்கப்பட்டினம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.